வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. ஜெஃப்ரி ஆர்ச்சரோட Dougie Mortimer right ஆர்ம்ன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி சொல்கிறதுக்கு. அதனுடைய முதல் பகுதியை நேற்று சொன்னேன். அதன் தொடர்ச்சி இரண்டாவது பகுதி இன்னைக்கு. முதல் பகுதியை கேட்காதவங்களுக்கான முன்கதை சுருக்கம். ராபர்ட் ஹென்றி ஹெபர்ட், இவனை எல்லாரும் செல்லமாக பாபுன்னு கூப்பிடுவாங்க. 3 வருஷம் தொடர்ந்து ரோயிங் போட்டியில் வெற்றி பெற்றதுனால மார்டிமென்ற பட்டம் இவருக்கு கிடைக்கிது. இந்த கேம்பிரிட்ஜ் கிளப்புக்கு ஏதாவது தான் திருப்பி செய்யணுன்றதுக்காக மார்டிமரோட ஆர்ம்ஸை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அதுக்கு பளபளப்பு ஏற்றி செவத்தில் மாட்டி வச்சுருக்கான். அந்த ஆர்ம்ஸை செவத்திலிருந்து கழட்டி 2 வயசானவங்க கடல் நடுவில் மறுபடியும் கொண்டு போய் போடுறாங்க. இவனுக்கு அவங்க எதுக்காக அதை கடலில் தூக்கி எறிஞ்சாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் தலையை சுற்றுது. கிளப் செக்ரட்டரியான ஆடம்ஸ் கிட்ட 1907, 8, 9 படகு போட்டியில் கலந்துக்கிட்டவங்க யாராவது உயிரோடு இருக்கிறாங்களான்னு கேட்கும்போது ஹெரால்டு டீரிங்கிறவர் உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லி அவருடைய அட்ரஸை இவனுக்கு கொடுக்குறாரு. அதோட என்னுடைய முதல் பகுதி முடியுது. அதனுடைய தொடர்ச்சியை இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஹெரால்டு டீரிங்க்கு ஒரு லெட்டர் எழுதுகிறான் முதல்ல. இந்த மாதிரி நான் உங்களை வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். சமீபத்தில் தொடர்ந்த 3 வருஷங்களில் நான் போட்டியில் வெற்றி பெற்றதுனால மார்டிமென்ற பட்டம் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் உங்களை சந்திக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு எழுதுகிறான். இவனுக்கு நம்பிக்கையே கிடையாது அவர்கிட்ட இருந்து பதில் வரும்னு. அது இவனே நம்ப முடியாத அளவுக்கு 4வது நாள் ஒரு லெட்ரு வருது. அவருடைய பொண்ணு இந்த லெட்டரை எழுதுகிறாங்க. அவங்க பேர் மிஸ்ஸஸ் எலியட். அவங்க எழுதுகிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிருச்சு, காது கேட்கல, ஆனாலும் உங்களுடைய லெட்டரை வாசித்து காமிச்சேன். எதிர்பாராத விதமாக அவரும் உங்களை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கார். சனிக்கிழமை காலையில் 11 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வர முடியுமான்னு கேட்டு அந்த லெட்டரில் எழுதியிருந்து. இவனுக்கு சந்தோஷம் தலைகால் புரியல. இந்த வாட்டி பஸ்ஸு ட்ரெயின்லாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாடகைக்கு ஒரு காரை வச்சுட்டு இவன் இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜிலேருந்து டிக்ஷேர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ஆகும். அதனால காரை வச்சுட்டு காலையில் 5 மணிக்கு நம்ம கிளம்புனோன்னா 11 மணிக்கு நம்ம போயிடுவோம்னு எய்ம் பண்ணி வர்றான். கரெக்டாக 11 மணிக்கு 5 நிமிஷம் முன்னாடி அவங்க வீட்டு கரெக்டான மேப்பெல்லாம் அவங்க போட்டு அனுப்பியிருக்காங்க எப்படி வரணும்னு. அதை கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி வந்து அவங்க வீட்டில் நிப்பாட்டிட்டு கதவை திறக்கிறதுக்கு கை வைக்கும் போதே கரெக்டாக அந்த அம்மா வந்து கதவை திறக்கிறாங்க. மிஸ்ஸஸ் ஹேரியட், அவங்க பேர் சூசன். அவங்க இவனுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரி நீங்கள் தானே பாப்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்கிறான். ஆனால் அவங்களுக்கு அவன் எழுதும்போது அவனுடைய சொந்த பேரான ராபர்ட் ஹென்ரின்னு தான் எழுதுனான். இப்போ தான் அறிமுகப்படுத்திக்கிறான், என்னோடய பேர் ராபர்ட் ஹென்ரியாக இருந்தால் கூட என்னை தெரிஞ்சவங்க எல்லாரும் பாபுன்னு தான் கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு.
அவள் அவனை உள்ளே கூட்டிகிட்டு போகும்போது சொல்கிறா, மறுபடியும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறேன், அப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபக மறதி நிறைய வந்துருச்சு. நேற்று என்ன சாப்பிட்டோன்னே காலையில் என்ன சாப்பிட்டோன்னு மறந்து போயிடுறாரு. ஆனால் பழைய ஞாபகங்கள் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா கொஞ்சம் சத்தமாக கேட்கணும், அவருக்கு காது கொஞ்சம் கேட்கல, அதனால் அவர் சொல்கிறதையும் நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கணும், வார்த்தைகளும் கொஞ்சம் குளறி வரும் அப்படின்னு உடனே இவன் எல்லாத்துக்கும் சரி சரி சரின்னு தலையாட்டுறான். உள்ளே நுழையும் போதே ஒரு வயசான ஒருத்தர் ஸ்வெட்ரு மாதிரி இதை போட்டுக்கிட்டு கையில் கைப்பிடியும் இது கைத்தடியும் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. இவ கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்க அப்பாட்ட சத்தமாக, அப்பா ஹென்றி வந்திருக்காரு உங்களை பார்க்கறதுக்கு. புரிஞ்சுக்கிட்டது அடையாளமாக தலையை அசைக்கிறாரு. பாப் பக்கத்தில் போய் அவருடைய எலும்பெலும்பு கையை பிடிச்சி குலுக்கிட்டு முன்னாடி போட்டிருந்த சேரில் உட்கார்றாரு. உட்காந்துட்டு முதல்ல வணக்கம் சொல்லிட்டு எப்படி இருக்கீங்கன்னு சாதாரண வார்த்தைகளில் ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த டீரிங் சொல்கிறாரு, இங்கே பாரப்பா, நீ எதுக்காக வந்திருக்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஞாபகமெல்லாம் ரொம்ப கிடையாது, எல்லாம் மறந்து போயிடுறேன், எதுனாலும் பளிச்சுன்னு என்ன வேணுமோ கேட்டு துச்சி சுற்றி வளைச்செல்லாம் என்கிட்ட பேச வேண்டாம் அப்படின்னொடனே இவன் சிரிச்சுக்கிட்டேவும், 1907, 8, 9 நீங்கள் படகு ஓட்டியிருக்கீங்க தானே அப்படின்னோடனே, இல்லை 9, 10, 11 தான் நான் வந்து படகு ஓட்டி ஸ்ட்ரோக்ஸ் அடித்தது அப்படின்போது, உங்களுக்கு டகி மார்டிமரை தெரியுமான்னு கேட்குறான். மறக்கக்கூடிய பேரா அது? என்னோட காலகட்டத்தில் இருக்கவங்க யாருக்கிட்ட கேட்டாலும் டக்கியை பற்றி யாருக்காவது தெரியாமல் இருக்குமானோன்னு இவனுக்கு அப்படி ஒரு ஆசுவாச பெருமூச்சு வருது. அப்பாடி, அப்பா அவனை பற்றின விஷயங்கள் நமக்கு நல்லா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அவரை பற்றி எனக்கு கொஞ்சம் நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னோடனே, நீ வந்து பத்திரிகையிலேருந்து வரல இல்லையா அப்படின்னோடனே, இல்லை, இது என்னுடைய சொந்த அனுபவத்துக்காக தான் வந்திருக்கேன், டகியை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னோடனே, அப்போ சரி சொல்லலாம், ஏன்னா இது அந்த காலகட்டத்தில் ஒரு டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பேச்சாக கூட இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு சட்டம் இருந்துச்சு, அந்த அளவுக்கு மூடு மந்திரமாச்சு அவனுடைய வாழ்க்கை அப்படின்னோடனே, அவர் வந்து 3 போட்டியிலையும் ஜெயிச்சார்ல அப்படின்னு இவன் கேட்கும்போது, 2007, 8 கன்ஃபார்ம்டாக ஜெயிச்சது, 9வது போட்டி ஜெயிச்சமா ஜெயிக்கலையா ஒரு இன்னுமே எங்களுக்கு ஒரு புரியாத நிலமை தான். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இப்போ வந்து ரோயிங் வந்து ஒரு 3 பேர், 2 பேர், 4 பேர் டீமாக தானே போவோம். அப்படிங்கும்போது ஒரு ஆள் அதனுடைய வின்னிங் பாயிண்ட்டுக்கு வரும்போது அதை வந்து தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பான். அது எப்படி அப்படிம்பா இவன். அப்படி தான் நடந்தது.
1909ல்.
நாங்கள் வின்னிங் பாயிண்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னவோ ஒன்று நடந்து நாங்கள் அந்த இடத்துக்கு போக முடியாத மாதிரி ஏதோ ஒரு தடங்கல் நடந்தது அப்படின்னோடனே, சான்ஸே இருக்காதே. நம்ம நம்ம நாட்டுக்காக விளையாடுறோம், நம்ம கிளப்புக்காக விளையாடுறோம், நம்ம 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 கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்படி தான் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அன்னைக்கு அப்படி ஒன்று நடந்துச்சு. அதனால நாங்கள் ஜெயிச்சோமா ஜெயிக்கலையா, கோட்டை தொட்டமா தொடலையாங்கிறது நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருந்த எங்களுக்கே தெரியல. அவ்வளோ ஒரு மர்மமாக ஆகிப்போச்சு அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன இது வரைக்கும் தெரியல. கிளப்பு அதை பற்றி பேசவே கிடையாது.
1909ல.
3 வருஷம் வின் பண்ணணுன்றதுக்காக டகிக்கு மார்டிமர் பட்டம் கொடுத்தாங்க. அதுக்கு அது 14ல் அவர் இறந்து போயிட்டார். இந்த 3 வருஷம் அந்த அவர் இருந்த ஊரில் சர்ச்சில் பிஷப்பாக இருந்திருக்காரு. எப்படி அவர் இறந்தார்? பெரிய அதிசயம். சூசைட் பண்ணிட்டார். சர்ச்சில் இருக்கக்கூடிய ஒரு பிஷப் சூசைட் பண்ணிக்கணும்னா அவருக்கு எவ்வளோ பெரிய மன அழுத்தம் இருந்திருக்கணும். அதோடையும் இல்லாமல் இது மிகப்பெரிய பாவம்ன்றது ஒரு ஒரு கிறிஸ்டியனுக்கும் தெரியும், சூசைட் பண்ணிக்கிறது. அப்படிங்கும்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அவர் ஏன் பண்ணிக்கிட்டாருன்றது இது வரைக்கும் ஒரு விளங்காத மர்மம். அது பிஷப்லன்றதுனால சர்ச்சும் அப்படியே மூடி மறைச்சிருச்சு, போட் கிளப்பும் அப்படியே மூடி மறைச்சிருச்சு. யாருமே இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் அந்த சமயத்தில் எல்லா இடத்துலையும் இருந்ததுனால எங்கள் யாருக்குமே எந்த விவரமுமே தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் உனக்கு சொல்லுவேன், யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. இவன் சீட்டு நுனிக்கு வந்து உட்காந்துக்கிட்டு, நான் இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு மட்டும்தான், பர்சனலாக தான் நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறான். 1909ல் தான் நான் வந்து அந்த ரோவிங்கில் கலந்துக்கிட்டேன். அந்த குரூப்பில் என் கூட வந்து பேர்டை பேட்ரிச்சுன்ற ஒருத்தன் வந்து என் கூட அவன் இருந்தான். அவன் கல்யாணம் ஆகாத பேச்சுலர். அவன்கிட்டேருந்து எனக்கு ஒரு லெட்ரு வந்தது. அவன் எனக்கு அந்த லெட்ரு அனுப்புனப்ப செஸ்டர் ஃபீல்டில் இருக்கக்கூடிய சர்ச்சில் பாரிஸ் ப்ரீச்சில் பிஷப்பாக இருந்தான் அவன். நான் போகாமல் இருந்திருக்கலாம். ஏன்னா நான் இருக்கக்கூடிய குளுக்கோஷையிலேருந்து செஸ்டர்ஃபீல்டு வந்து ரொம்ப தூரம். இப்போ நீ எவ்வளோ தூரத்துலேருந்து என்னையை பார்க்க வந்திருக்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக, அந்த ஒரு ஆசைக்காக நானும் ட்ராவல் பண்ணி அவன் கூட போனேன். கொஞ்சம் சந்தர்ப்பம் கொடுத்தா இந்த பேச்சுலராக இருக்கவனுங்க என்ன பண்ணுவானுங்க, அப்படியேவும் காசிப்பில் முழுகிடுவானுங்க. அந்த மாதிரி அவனுக்கு அன்னைக்கு ஒரு நல்ல நாளாக அமைஞ்சு போச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் லாங் டின்னர் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அவன் பேச ஆரம்பித்தான், டகி மார்ட்மேயர் எதுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டான்னு. ஆனால் இதை காசிப்புன்னு தான் நான் சொல்கிறேன், இப்போவும் எனக்கு உண்மை தெரியாது. எதுக்காக நான் அவன் சொன்னான்னா, டகிக்கு எக்கச்சக்கமான கடன். அவன் நல்ல கிளப் ஹவுஸில் நல்ல சம்பளத்துக்கு அவனை வச்சுருந்தாங்க. அதுக்கு மேலே அவனுக்கு எப்படி இவ்வளவு கடன் வந்துச்சுன்னே சொல்ல முடியாது. எக்கச்சக்கமான பேட்டை கடன் வாங்கியிருந்தான். இந்த கொஞ்சம் பிரபலமாக இருக்கிறவங்க கடன் வாங்கும்போது அந்த கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கேட்டு நச்சரிக்க மாட்டாங்க. சரி தந்துருவான் அவன், என்னைக்கு இருந்தாலும் தந்துருவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருந்தன்மையாக இருப்பாங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் இவங்கிட்ட கடன் கொடுத்தவங்க கேட்கல. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த உனக்கு சொல்லணும் அப்படின்னு அப்படி கண்ணை மூடிக்கிறாரு. கொஞ்ச நேரம் பேச்சே வரல அவர்கிட்ட இருந்து. இவன் பயந்து போயிட்டான். ஐயோ தூங்கிட்டாரு போல் இருக்கே, இப்போ இவர் எப்படி மறுபடியும் நான் பேச வைக்கிறது அப்படின்ட்டு சீட்டு நுனியில் உட்காந்துட்டு அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு 2 செகண்ட் ஆன பிற்பாடு கண்ணை திறந்து, அந்த சமயத்தில் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர், பிரிட்டனுக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் டிஸ்ரேலி, அவர் கவர்மெண்ட்டுக்கு போக அவருக்கு சொந்தத்துக்கு எக்கச்சக்கமான கடன் வாங்கிட்டார். ஆனால் அவர் மிகப்பெரிய பிரபலமான பிரைம் மினிஸ்டர். அந்த பிரைம் மினிஸ்டர் கூட அந்த கடன் கொடுத்தவங்க விட்டு வைக்கலை. ஏன்னா பதவி வந்து கொஞ்ச நாள் தான், எப்படி இருந்தாலும் அவர் பதவி போனால் அவர் சாதாரண மனுஷன் ஆயிடுவான். அதனால கடன் கொடுத்தவங்கெல்லாம் நெருக்க ஆரம்பித்து அவர் பெரும் தொல்லையில் மாட்டிக்கிட்டார். அந்த மாதிரி யாரும் டகியை நெருக்கலை. ஆனால் ஒரே ஒருத்தன் மட்டும் கொஞ்சம் நெருக்க ஆரம்பித்தான். எனக்கு இந்த நீ பணத்தை தரலன்னா இந்த போட்டிக்கு அப்புறம் உன்னை என்ன செய்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப நெருக்க ஆரம்பித்தான். இப்போ நம்ம கிரிக்கெட்லாம் நம்ம நிறைய சர்வசாதாரணமாக பேசுகிறோம். பணம் வாங்கிட்டு நாட்டுக்காக அவுட் ஆகுறது, நாடை கவுத்துறது, இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய பேசுகிற மாதிரி அப்போவும் அந்த காலத்துலேயும் புக்கீஸ் இருந்திருக்காங்க. அந்த புக்கீஸ் என்ன பண்ணிட்டாங்க, நீ இந்த 3வது போட்டியில் தோற்று போயிட்டீன்னா ஒன்று உனக்கு வரக்கூடிய மார்டிமர் பதவி எப்படி இருந்தாலும் தோற்று போகிற மாதிரி நீ வந்து இது பண்ணினாவே, அதாவது நீ அந்த போட்டியில் ஜெயிக்காத மாதிரி பண்ணினாவே உனக்கு வந்து இவ்வளோ பணம் தருவோன்னு புக்கீஸ் ஆசை காமிச்சிருப்பாங்க. ஏற்கனவே இந்த கடன்காரன் வேற ரொம்ப நெருக்கிறான். இந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே பெரிய பதவி என்னென்னா அந்த மார்டிமர்ன்ற பட்டம் தான் நமக்கு கிடைக்கும். மற்றபடிக்கு சம்பளம் மூலமெல்லாம் ஒன்றும் கூட கொடுக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ரிட்டையர் ஆகக்கூடிய நேரம் வந்துடுது அப்படின்னெல்லாம் அவன் மனசில் யோசித்து குழம்பிகிட்டே இருந்துதான். அப்படி தோற்று போக வேண்டாம், தோற்று போகிற மாதிரி நீ பண்ணினாலே போரும்னு சொல்லிட்டு புக்கீஸ் சொல்லும் போதே அவன் அதை ஏற்றுக்கிட்டு இருக்கணும். அதனால தான் அந்த 1909வது வருஷம் நடந்த போட்டி கடைசி நிமிஷத்தில் சின்ன குளறுபடியானதுக்கு காரணம் புக்கீஸ் தான் அப்படின்னு சொல்லி இவங்கிட்ட சொல்லியிருக்கான். இன்றைக்கும் சொல்கிறேன், அது காசிப் தான், நிஜமாவே நடந்துச்சான்னு தெரியாது. அதுக்கப்புறமே அவனுடைய கடன்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆயிருச்சு. யாரும் பெருசாக கடன்காரங்க நெருக்கலை கொள்ளலை எதுவும் இல்லை. அவனுக்கும் மார்டிமர்ன்ற பட்டமும் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த கில்ட் ஃபீலிங், நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு நாணயம் இல்லாமல் நடந்துக்கிட்டோமே, நம்ம கிளப்பு நம்மளை வளர்த்து விட்டுச்சு, அந்த கிளப்புக்கு ஒரு நாணயமாக இருக்காமல் நாணயம் இல்லாமல் நம்ம நடந்துட்டோமே, அதனால தானே நம்ம வந்து இந்த 1909 போட்டி வந்து ஒரு நியாயமான ஒரு விக்ட்ரியை அடையலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டுலேயே தான் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு பேர்டை அன்னைக்கு சொன்னான். என்னால் இன்ன வரைக்கும் நம்ப முடியலை, அது உண்மையாக நடந்திருக்குமா இல்லை அவனுடைய கற்பனையா, உண்மையாக எதுக்காக அவன் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான், இன்னுமே மிகப்பெரிய மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆமாம், வேறு ஏதாவது நீ தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இதுவே ஏக தாராளம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன். உங்களுடைய டைமை இவ்வளோ தூரம் நான் எடுத்துக்கிட்டதுக்கு, நீங்கள் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த எலும்பு கையை பிடிச்சி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு எந்திரிச்சு நின்றுட்டு சூசன்ட்ட பாய் சொல்லலான்னு திரும்பி பார்க்கும்போது அந்த அவர் உட்கார்ந்துறதுக்கு நேர் மேலே சூசன் இருந்த இடத்துக்கு பின்னாடி இவருடைய பேர் போட்டு 1909 10 11 ஸ்ட்ரோக்ஸ்ன்னு போட்டு அந்த கேம்பிரிட்ஜ் போர்ட் கிளப்புன்னு சொல்லி எழுதின பளபளப்பான மார்டியர் ஆர்ம்ஸு அதில் சுவத்தில் தொங்க விடப்பட்டிருந்தது. அதை பார்த்துக்கிட்டே இருந்தவன் திரும்பி இன்னும் ஒரே ஒரு சின்ன கேள்வி, டகிக்கு மார்டிமேர் ஆர்ம்ஸு பிரான்ஸில் பண்ணுனாங்களா அப்படின்னு கேட்குறான். கண்டிப்பாக, ஏன்னா 3 வருஷம் தொடர்ந்து ஸ்ட்ரோக்ஸ் அடித்தார் இல்லையா, அதனால அந்த ஆர்ம்ஸு பண்ணுனது தான் அப்படிங்கும்போது எங்கே அந்த ஆர்ம்ஸு? அதுவும் அடுத்த மிஸ்ட்ரி. ஒரு 9க்கு அப்புறம் 12வது வருஷம் 1912 அது காணாமல் போயிருச்சு. அதை பற்றி ஒன்றும் இன்வெஸ்டிகேட் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது பண்ணினது தான். அந்த போட்மேன் என்ன சொன்னான்னா, அன்னைக்கு நல்லா குடிச்சிட்டு அந்த ஆர்ம்ஸை எடுத்துகிட்டு போய் நடுக்கடலில் போட்டுட்டதா சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் அதுவுமே ஒரு பெரிய கிளாரிட்டி கிடையாது. அதை பற்றி யாரும் அந்த சமயத்தில் நாங்கள் பெருசாக யோசிக்கவும் கிடையாது. ஒரு துரோகமான செயலை செய்த ஒருத்தனுடைய மொமெண்டோ அந்த கிளப்புக்கு தேவையில்லைன்னு நாங்கள் எல்லாருமே அந்த சமயத்தில் நினச்சதுண்டு. அதனாலேயே அதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை கண்டுபிடிச்சி மறுபடி கொண்டு வந்து மாட்டணும்னு நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொன்னோடனே, இது போதுமா இல்லை இன்னும் ஏதாவது விஷயம் வேணுமான்னு கேட்கும்போது எந்திரிச்சு அந்த மெலிந்த கைகளை மறுபடியும் பற்றி குலுக்கிட்டு, இவ்வளவு விஷயங்களே எனக்கு போதும் சார், நீங்கள் உங்களுடைய ஞாபக குறைவு இருந்தால் கூட ரொம்ப தெளிவாக எனக்கு என்ன தேவையோ அற்புதமாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர்கிட்ட விடை பெற்று வெளியே வரும்போது அப்போ தான் நிமிர்ந்து மேலே செவத்தில் பார்க்குறான். HRR டீரிங்னு போட்டு 9, 10, 11 3 வருஷங்களில் ஸ்ட்ரோக்ஸ் அடித்ததுக்காக மார்டிமர் ஹேண்ட்ஸு சுவத்தில் பொருத்தப்பட்டிருக்கு. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த பெண்மணிகிட்ட நன்றி சொல்லிட்டு வெளியே வர்றான். அப்போ அவன் மனசுக்குள்ளார மறுபடியும் அந்த குரல் கேட்குது, நடுக்கடல் தான் அந்த கைக்கு சரியான இடம் இல்லையா அப்படின்றதோட Jeffrey Archer இந்த கதையை முடிக்கிறார். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.